ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான். கண்டிப்பாக போர் அடிக்காது. நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் பார்க்கலாம். செகண்ட் பாப்பாவை ஸ்கூலில் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, அம்மா வீட்டில் இருக்கும்போது மங்கள் மங்கல்லே குவாலிட்டியாக இருக்கும், ஸோ இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு வந்துட்டோம். பாப்பா ரெண்டு பேரும் வீட்டில் விட்டுட்டு வரலான்னா நானும் வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் பாப்பாங்க எல்லாமே ஆட்டோ வர சொல்லி கிளம்பியாச்சு. ஒரு 10 o'clock இருக்கும் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. என்ன பண்ண போகிறோம் உள்ளே போய் அப்படி தான் என் மைண்ட் தாட் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, எனக்கு இந்த கலர் டிஃபன் பாக்ஸ் வேணும், இந்த கலர் வாட்டர் can தான் வேணும்னு சொல்லிட்டு. சரி அங்கே போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்கே ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. அது இல்லாமல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பு, கலர்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. நிறைய புக்ஸ்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கார்ட்ஸ், ஃப்ளாஷ் கார்ட்ஸ் காட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புக்ஸ்லாம் கூட இருந்துச்சு. செப்பரேட் செப்பரேட்டாக இருந்துச்சு. நம்ம ஃபுல்லாக 100 வேர்ட்ஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சிருப்போம். சிங்கிள் புக்குமே அவைலபிளாக இருந்துச்சு. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் ஸ்டோரி புக்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு கதை சொல்கிறதுனா என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்டோரி புக்கை இங்கிலீஷில் செலக்ட் பண்ணும்போது அவங்க பிக்சர்ஸ் பார்த்து அதை ரீட் பண்ண கற்றுக்கும் போது அவங்களோட லிசனிங், லேர்னிங் ஸ்கில் ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காக தான் நான் புக்கு தேடி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்ததுக்கப்புறம் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாப்பாவுக்கு தேவைப்பட்டதுன்னா அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நியர்பை ஷாப்பில் அப்படி சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸ்டோரி புக் மட்டும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வாங்கணும். அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு ஒரு சில ட்ராயிங் புக் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் எல்லாமே ஃப்ளாப் ஆயிருச்சு. ஒன்று தான் அப்படின்னா எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. சரி இங்கே நின்னா சரிப்பட்டு வராதுன்னு நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு பேகு, லஞ்ச் பாக்ஸ்லாம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு கிளம்பியாச்சு. எஸ்கலேட்டர்லேருந்து நம்ம வர வழியிலே வந்து சானிட்டரி பேட்ஸு ப்ளஸ் வந்து இந்த சம்மருக்கு தேவையான அம்ப்ரல்லா எல்லாமே இருந்துச்சு. உள்ளே போக போக எல்லா பித்தளை ஐட்டம், அதாவது போனி அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, பித்தளை ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பெட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படி லாஸ்ட்டுக்கு நாங்கள் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட school bag, travel bag, laptop bags, hand bags எல்லாமே இங்கே லாஸ்ட்டில் இருக்கும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா 679. ஒவ்வொன்றுக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு ரேட் சொல்கிறேன். இந்த பேக்கோட ரேட்டு 463. இங்கே ரெண்டு ரேட் இருக்கும். மேலே இருக்க ரேட்டு வந்து ஒரிஜினல் ரேட்டு, கீழே டிஸ்கவுண்ட் பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குன்ற ரேட்டு தான் கீழே இருக்கும். ஒரு சில பேக் பார்க்க அழகாக இருந்துச்சு. பட் பின்னாடி வந்து ஸ்பாஞ்ச் எதுவும் இல்லை, கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த பேக் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் குவாலிட்டி எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை, அதனால் நாங்கள் வச்சுட்டோம். ஆனால் ரேட் வந்து 573. அதுக்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன் நான். இந்த பேக் பார்த்தீங்கன்னா பார்பிகல்லாம் போட்டு கொஞ்சம் கிளிட்டரிங்காக பார்க்கவே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்துச்சு. பட் ரேட் வந்து 1008 சம்திங். ஸோ இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. பொறுமையாக பார்த்தா நம்மளுக்கு நல்ல பேக் கிடைக்கும். ஆனால் ரேட்டும் 300, 400, 500, 600 இந்த மாதிரி ரேஞ்சிலேயும் இருந்துச்சு. நம்ம வந்து பொறுமையாக நம்மளே எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு சில ஷாப்க்கெலாம் நம்ம போகிறோம்னா இந்த கம்ஃபர்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்காது. ஒரு சில பேக்ஸ்லாம் பார்த்துட்ருப்போம், அவங்க வந்து காட்டுற பேக் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த மாதிரிங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு பார்த்து வாங்க முடியும்.
என் பெரிய பாப்பா தனிஷ்காவுக்கு இங்கே தான் பேக் வாங்கியிருந்தோம் போன வருஷம். இன்னுமே நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்கும், எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பட் அவங்க ரஃப்பாக போட்டு அடிக்கிறாங்க, நிறைய புக்ஸும் எடுத்துகிட்டு போவாங்க. பட் இதே பேக் தான், இதுலேயே ஸ்கை ப்ளூ பாப்பா வச்சுருக்கிறது. ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ அதையே வாங்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் தேடலாம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். எங்களுக்கு என்னென்னா பார்க்க பார்க்க பார்த்துட்டே தான் இருந்தோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கலர் பிடிச்சா டிசைன் பிடிக்கல, டிசைன் பிடிச்சா டிசைன் கலர்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா குவாலிட்டி சரியில்லை, குவாலிட்டிலாம் ஓகேவாக இருந்துச்சுன்னா பாப்பா அந்த கலர் வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஏதாச்சும் ஒன்று ஃபைனல் பண்ணுங்கப்பா அப்படின்ற நிலைமைக்கு பாப்பா வந்துட்டா. அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கள் இதில் எதுவுமே செலக்ட் பண்ணல. இப்போ பார்த்தா இதுலேயுமே ஒன்று செலக்ட் பண்ணல. நான் உங்களுக்கு அது நாங்கள் என்னென்ன வாங்கினோம்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். கண்டிப்பாக வீடியோட எண்டில் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன், என்னென்ன ஏன் வாங்கினேன், அந்த பேக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாங்கள் எந்த பேக் செலக்ட் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிச்சு வைங்க, வீடியோட எண்டிங்கில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எப்படியோ ஒரு பேக் செலக்ட் பண்ணி பில்லிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பேக் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே தான் வந்து பெரிய பாப்பா நான் சொல்லிட்டு தானே வந்தேன், நான் எனக்கு பிடிச்ச லஞ்ச் பேக் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு லஞ்ச் பேக் எடுத்திருந்தாங்க. பட் அந்த லஞ்ச் பேக் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சுத்தமாக பிடிக்கல. வேணான்னு சொன்னாலும் கேட்காம முகத்தை தூக்கி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஃபைனலாக சரி அதே செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே தான் அவங்க முகத்தில் சிரிப்பே வந்துச்சு. அப்படின்னு நாங்கள் எக்ஸிட் ஆக வரலான்னு வந்தபோது தான் அந்த பேக் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிம்பிளாக கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போகிறோம் அப்படின்னா ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன water bottle, kerchief, phone, hand purse அது மாதிரி வச்சுட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஜூட் பேக்லாம் பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதுலேயும் ஒன்று செலக்ட் பண்ணேன். நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. 180 நான் 85 ரேஞ்சிலலாம் இருந்துச்சு. ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஜூட் லஞ்ச் பேக் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்க்க நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஜிப்போடவே வந்துருச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. எனக்கு டிசைன் ரொம்ப பிடிச்சனால இது ஒன்று நான் பிக் பண்ணிக்கிட்டேன். இங்கே ஃபோல்டபுள் கட்டப்பையும் இருந்துச்சு. இப்போ நம்ம கட்டப்பை மாதிரி இருக்காது, பார்க்குறதுக்கு வந்து ஃபோல்டபுளாக இருந்துச்சு. அது நம்ம விரிச்சோம்னா கட்டப்பையாக மாறிடும். எங்கேயாவது நம்ம காம்பேக்டாக நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி என்கிட்ட இருக்கனால நான் வாங்கலை. அதெல்லாமே கூட இங்கே இருந்துச்சு. சரி குழந்தைங்களுக்கு பேகு, லஞ்ச் பேகு எனக்கு வேணுன்றது வாங்கியாச்சு, இங்கேருந்து மூவ் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு கிளாக் செக்ஷனுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே நிறைய கிளாக் இருந்துச்சு. இது வந்து அம்மா வீட்டுக்காக சின்னதாக இருக்கே கிளாக், கொஞ்சம் பெருசாக வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இங்கே 250, 200, 300 எல்லா ரேஞ்சிலையுமே இருந்துச்சு. பட் ஹஸ்பண்டுக்கு இந்த கிளாக் பிடிச்சிருந்துச்சு. பட் பின்னாடி பார்த்தீங்கன்னா டேமேஜாக இருந்துச்சு. ஸோ இதை வச்சுட்டு எனக்கு ஒரு கிளாக் நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே ஃபைனல் பண்ணிட்டோம். மேட் எல்லாமே ஃபோல்டபுள் டைப்பில் இருந்துச்சு. இதுலேயே பெட் அட்டாச்சுடும் இருந்துச்சு. இதெல்லாம் என்ன ரேட்டுன்றது மட்டும் எனக்கு ஜஸ்ட் மறந்துருச்சு. பட் வந்து ஃபோல்டபுள்லேயே பெட் இருக்க மேட் வந்து 2500 அந்த ரேஞ்ச் சொன்னாங்க.
பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். எனக்கு ஒரு வைப்பர் மட்டும் கிச்சனுக்கு தேவைப்பட்டுச்சு.
ரேட்டுக்கேற்ற குவாலிட்டி இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். சைட் பை எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா அது பேட்டுன்னு நினச்சிட்டா போல் வச்சு விளாண்டுட்டு இருந்தா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ், 80 ருபீஸ், 180 அந்த ரேஞ்சிலலாம் இருந்துச்சு. இதெல்லாம் 60. இதெல்லாம் குவாலிட்டி இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அந்த பெரிய வைப்பரே எடுத்துக்கிட்டேன். பில்லோ ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருந்துச்சு. சரி ரெண்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். 157 ரேஞ்சில் தான் இருந்துச்சு.
குட்டீஸ் காலுக்கு ஒன்று வாங்கி தரலான்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். பட் நம்ம எல்லாம் வாங்க வாங்க லக்கேஜ் எப்படி கேரி பண்ணுறதுன்னு நினச்ச உடனே பாதி திங்ஸை நான் அங்கேயே வச்சுட்டேன்.
அம்மா ஒரு குட்டி பர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதில் ஃபோனு, கொஞ்சம் கர்ச்சீஃபு, மணி மட்டும் வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கையில் பிடிக்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். 300 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. 300, 350, அது வந்து 150 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. குட்டியாக இருக்கிறது எல்லாமே. ஸோ எனக்கு பிடிச்சதை ஒன்று நான் பிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு.
தனு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து பாக்ஸ் வேணும் மம்மி அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே பாப்பா வாங்கலாம்னு சொல்லியிருந்தேன். பட் இங்கே பவுச்சை பார்த்தோன்னே அவங்க என்ன மாதிரி பல்ட்டி அடிச்சிட்டாங்கன்னா, எனக்கு நான் பவுச் தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பாப்பா பவுச் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பவுச் எடுத்துக்கிட்டாங்க.
ஹேண்ட்பேக்ஸ்லாம் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் 850, 800, 700 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. நம்ம பார்த்து எடுத்தோம்னா 500, 400 அந்த ரேஞ்சிலையும் நல்ல ஹேண்ட்பேக் கிடைக்கும்.
எல்லா ஹேண்ட்பேக்ஸும் என்னால் ரேட் சொல்ல முடியல செப்பரேட்டாக. என் ஹஸ்பண்டுக்கு வேறு எல்லா ஆஃபீஸ் கால் வந்தனால குழந்தைங்கள நான் கேரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கியாச்சுன்னு ஒரு டைம் ரீசெக் பண்ணிவிட்டு பில்லிங் செக்ஷன் போயாச்சு. அங்கே ரீசெக் பண்ணிவிட்டு பில்லிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பில்லிங் முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு lunch boxes, remaining water bottle என்னெல்லாம் வேணுமோ வாங்கிக்க வேண்டியதான்.
இந்த பில்லிங் செக்ஷனோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி சிலைகள் இருந்துச்சு. அப்புறம் குத்து விளக்குகள் இந்த மாதிரியும் இருந்துச்சு. சாமி சிலைகள் எல்லாமே 2 இன்ச்சுக்கு மேலே தான் இருந்துச்சு. எல்லா சிலைகளும் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் குட்டி பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேருமே ஆர்வமாக இது என்ன சிலை அது என்ன சிலைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு வாங்கணும்னு ஆசை. பட் டெய்லி நம்ம அதை மெயின்டைன் பண்ணி டெய்லியுமே நம்ம வந்து பூஜை எல்லாமே பண்ணணும். அது இல்லாமல் அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஸோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது இந்த சமயத்துலன்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே வச்சுட்டேன். ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு. அதோட அளவு பொறுத்து ரேட்டுங்க மாறுபட்டுச்சு. ஒவ்வொன்றும் வந்து 300, 400, 500, சில இது 1000 ரேஞ்ச் அந்த ரேஞ்சிலலாம் கூட இருந்துச்சு.
பில்லிங் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்களும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு இறங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வர வழியில் நிறைய செடிகள் இருந்துச்சு. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் நம்ம வீட்டில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நிறைய இருந்துச்சு ஆப்ஷன். இங்கே நின்று பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் குட்டீஸ்க்கு வந்து முன்னாடியே ஓடிட்டாங்க. ஸோ அவங்க பின்னாடி நானும் ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. பிளாஸ்டிக் பாட்ஸ்லாம் இருந்துச்சு. 25 rupees, 30 rupees, 150 இந்த ரேஞ்சிலலாம் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து சிம்பிளாக ரொம்ப வெயிட் இல்லாமல் சின்ன சின்ன பிளான்ட்லாம் வந்து நம்ம வீட்டில் அழகாக வச்சு இது பண்ணலாம், க்ரோ பண்ணலாம். டிசைன்ஸ்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளார்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம டெக்கரேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பட் இதோட ரேட்லாம் பின்னாடி வந்து ஸ்டிக் பண்ணலை. மேபி பில்லிங் போடும்போது மேபி தெரியும். நான் இதை வாங்கலைன்றனால எனக்கு ரேட் தெரியலை. ஆர்டிஃபிஷியல் ஃப்ரூட்ஸ் கூட இருந்துச்சு. நம்ம டைனிங் டேபிளில் இல்லை டெக்கரேஷன் பர்பஸ் கூட அதுவும் யூஸ் பண்ணலாம். அழகாக இருந்துச்சு பார்க்க. நான் ஃப்ளவர்ஸ் பார்த்த கேப்பில் என் பொண்ணுங்க ரெண்டும் சைக்கிள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் நம்ம பார்க்க வந்த லஞ்ச் பாக்ஸ் இன்னும் பார்க்கல, ஞாபகம் இருக்கா அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம் இல்லை வாங்க அந்த செக்ஷனுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் அங்கே போயிட்டோம். லஞ்ச் பாக்ஸ் லாஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. அதில் போகிற வழி எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். அதில் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது, நம்ம நார்மல் ஃப்ளார்ஸ் இது வேணால் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி நிறைய பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இருந்துச்சு. ஒவ்வொரு ரேட்டுமே 65, 75, 85 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, நல்லா ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக பிக் பண்ணிக்கலாம் வேணும்னா. இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூட்டான ஸ்டோரேஜ் கண்டெய்னர் நான் பார்த்துட்டு இருந்தேன். 4 பாக்ஸஸ் வந்து 28 ருபீஸ் தான். இதை ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குட்டி குட்டி பாக்ஸ் வந்து 12 ருபீஸ் இந்த ரேஞ்சில் இருக்கிறது எல்லாமே. இதுவுமே அழகா. இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. நான் 54 ருபீஸ் தான். இங்கே எல்லாமே யூனிக்காகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி வாட்டர் பாட்டில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தோம். பெரிய பாப்பாவுக்கு எதாக இருந்தாலும் நானே செலக்ட் பண்ணிடுவேன். குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொல்லிட்டேன் கலரிங்கில் எதுவும் செலக்ட் பண்ணாதீங்க, ஏன்னா அது பெயிண்ட் கலர் போயிருச்சு, சில்வர்லேயே எதுனாலும் பார்த்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதில் ஒன்று செலக்ட் பண்ணியாச்சு. ஆனால் பெரிய பாப்பா இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா பார்பிகளை பார்த்து பார்த்து எடுத்து வந்திருக்காங்க. அந்த வாட்டர் can எத்தனை நாள் தொலைக்காமல் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு மாசத்துல எப்படியாச்சும் ஒரு வாட்டர் can அவங்க தொலைச்சிருவாங்க. நான் அகெயின் வாங்கி கொடுக்குறது தான் என்னோட வேலையாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் இங்கே வரும்போது எக் பாக்ஸு, அஞ்சரை பெட்டி இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். டப்பர் வியரில் கூட இருந்துச்சு. 100 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அஞ்சரை பெட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில், கலர்ஸில் அழகாக இருந்துச்சு பார்க்க. தனுக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப க்யூரியாசிட்டி ஆயிடுச்சு. இது எதுக்குமா யூஸ் பண்ணுவாங்க, அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு அவங்களும் கலர்ஸ்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. இது நல்லா இருக்காம்மா, இது வாங்கிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. நான் வாங்கவே வரல பாப்பா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம பல்சஸ், சீரியல்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் போகிறதுக்கு கூட டப்பர் வியர்ஸ் வந்து ரேஞ்சஸில் இருந்துச்சு. 139, 120, 140 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இந்த சைட் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். நிறைய ஷேப்ஸில் நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. நான் எல்லாமே எனக்கு என்ன ஒரு கஷ்டம் ஆயிடுச்சுன்னா, பார்க்க பார்க்க அழகாக இருந்துச்சு, வாங்கலான்னு சொல்லிட்டா வாங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து திருச்சியிலேருந்து இங்கே சென்னை எடுத்துகிட்டு வரணும், எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். பார்த்துட்டு ட்ராலியில் நம்ம திங்ஸ்லாம் இருக்குடான்னு ரெண்டு பேர்ட்டும் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு கொடுத்தா அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி வாங்க உங்களுக்கு ஜூஸ் பாட்டில் வாங்கலான்னே தெரிச்சு ஓடி வந்துட்டாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மாடல் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 121 ருபீஸில் இருந்துச்சு. இந்த மாதிரி லாக்கில் இருந்துச்சு. இதுவும் 3 சைடு லாக் போட்டுக்கலாம். ஆனால் 120 ருபீஸ் இருந்துச்சு. இதெல்லாம் 45 ருபீஸ் தான் நம்ம டப்பர் வேர்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 72 ருபீஸு. இதெல்லாம் வந்து நான் கையில் ஒன்று வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து 54 ருபீஸ் தான். இப்போ இது வந்து 121.
நம்ம ஜூஸு குழம்பு ஏதாவது கொடுத்து விட்டோம்னா குழந்தைங்களுக்கு கொட்டாமல் இருக்குமா, அவங்க எவ்வளோ ஷேக் பண்ணாலும் அப்படின்றத தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். லாக் இருக்க மாதிரி தான் நான் மோஸ்ட்லி பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதெல்லாம் 202 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. நம்ம தேடி பொறுமையாக பார்த்தோம்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் அழகாக கலரில் நம்ம வாங்கிக்கலாம். குழந்தைங்க ப்ரீ ஸ்கூல் போகிறாங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் மாதிரி நம்ம கூட கொடுத்து விடலாம். இதெல்லாம் கூட வந்து 130 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே வந்து ஒரு பாக்ஸ், ரெண்டு குட்டி சில்வர் பாக்ஸ் இந்த மாதிரி 117 அந்த ரேஞ்சிலலாம் இருந்துச்சு. இப்போ ரெண்டு பாக்ஸ் வாங்கி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு ஒன்றில் வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கூட வச்சுக்கலாம். தனியாக வந்து நம்ம ரைஸ்க்கு மட்டும் தனி பாக்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. கீழே வந்து பவுச் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி ரெண்டு பேரும். மேலே பாக்ஸை பார்த்தோன்னே பாக்ஸும் வேணும்னு சொல்லி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ கீழே வாங்கின பவுச் என்ன பண்ணுறதுன்னா எப்படியும் அதை தொலைச்சிருவோம்ல, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க அவங்களே. இருக்கும் ஓகேன்னு யோசிச்சுட்டு சரி வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு அதையும் பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே டிஃபன் பாக்ஸஸ் தான். சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் பாக்ஸஸாக தான் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 58 ருபீஸ் தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்மாலாக கூட லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரிச் லுக்காக இருந்துச்சு பார்க்க, நீட்டாக இருந்துச்சு. இது சில்வர்லேயே வந்து 3 சைடு லாக் போடுற மாதிரி 144 ருபீஸ் அந்த மாதிரிலாம் ரேஞ்சில் இருந்துச்சு. முன்னாடி கொஞ்சம் டிசைன் இருக்க மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்க ஓகேவாக இருக்குமா, அந்த டிசைன்லாம் போயிருமான்னு பார்த்துட்டு இருந்தேன். ப்ளைனாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வா நீ கேட்டது இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் காட்டிட்டு இருந்தார். 2 டிவிஷன் 3 டிவிஷன் இருக்க மாதிரி தான் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதையும் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். வந்து பார்த்தா 3 டிவிஷன் இருக்கிறதெல்லாம் 800 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. 2 டிவிஷன் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதுவே போதும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தபோது தான் 400 ருபீஸ்க்கு ஒன்று எடுத்து காட்டினாங்க. இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவருக்கும் பிடிச்சிருந்துச்சு. செக் பண்ணிவிட்டு இது நாங்கள் வந்து ஓகே பண்ணியாச்சு. ஏன்னா குட்டி பாப்பாவுக்கு மட்டும்தான், பெரிய பாப்பாவுக்கு ஆல்ரெடி பாக்ஸ் இருக்குது. இங்கே வாங்கினது தான், அது குவாலிட்டியாகவே இருக்கனால இன்னும் நல்லா இருக்கனால அப்படியே வச்சுட்டேன். பெரிய பாப்பா வீட்டில் சொல்லும் போதும் ஓகேன்னு சொன்னாங்க. இங்கே பாக்ஸ் வாங்கும் போது அவங்களுக்கு பாக்ஸ் வேணும்னு கேட்கல. பட் வீட்டுக்கு போனோடனே ஏன் பாக்ஸ் பாப்பா கொடுத்துறீங்களா, அந்த புது பாக்ஸ் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் ஐடியா பலமாக இருக்கும் போலயே, சரி பார்த்துக்கலாம் ஸ்கூல் போகும்போதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டாச்சு. ஜூஸ் பாட்டில் சைடு வந்து நான் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தனால அவங்க பார்க்கல. சரி ரீசெக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணிட்டு இருந்தாங்க எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி 2 செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள் ஓகேனா பில் போட அமிச்சிடலான்னு சொல்லிட்டு காட்டினேன். ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதையும் நாங்கள் பில் போட அமிச்சாச்சு. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்லாம் 1/4 லிட்டர், 1/2 லிட்டர், 1 லிட்டர் அந்த மாதிரி ரேஞ்சஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் அவைலபிளாக இருந்துச்சு. இது ரொம்ப பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு 1/4 லிட்டர் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். 45 ருபீஸு. பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் எதையும் வாங்கலை. லாஸ்ட்டாக வரும்போது இது அவர் கண்ணில் பட்டுருச்சு. பார்த்துட்டு இதை வாங்கியிருக்கலாமோ பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். நான் சொன்னேன் இல்லை வேணாம், ஏன்னா அது ரொம்ப குட்டியாக இருக்கும், நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் பண்ண முடியாது பாப்பாவுக்கு, இதுனா நெக்ஸ்ட் இயருக்கும் எடுத்துகிட்டு போய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரொம்ப நேரத்துக்கு ஃபுட்டை வந்து ரொம்ப ஹாட்டாக வச்சுருக்கோம். ஸோ இன்சுலேட்டட்ன்றனால நல்லா இருந்துச்சு பார்க்க. இது இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கு கூட வின்டர் சீசனில் இது ரொம்பவே குட் ஆப்ஷன் சொல்லுவேன். 600 ருபீஸ் தான், நல்லா ஒர்த்துன்னு சொல்லுவேன்.
ரெண்டு பேரும் ஒரு பாக்ஸ் அடம் பிடிச்சி வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல, அது இந்த பாக்ஸ் தான். ஏன்னா ஸ்பின் பண்ணி விளாட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. எத்தனை நாள் அந்த ஸ்பின் இருக்குன்னு தெரில, பட் வேணும்னு நின்றுட்டு இருந்தாங்க, வாங்கிக்கிட்டாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பீங்கான் பிளேட்ஸு, அப்புறம் காஃபி மக்ஸு எல்லாமே இருந்துச்சு. இந்த சைடு நான் போகவே முடியல, ஏன்னா என் குழந்தைங்க ஃபுல்லாக எடுத்து தட்டி விட்டுருவாங்களோன்ற பயத்தில் நான் அங்கே நிற்கவே இல்லை. குட்டி குட்டி பீங்கான் பிளேட் மட்டும் ஹைட்டில் வச்சுருந்தாங்க. அது அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. அது என்ன ரேட் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். 50 ருபீஸ் ஒவ்வொன்றும், 50 ருபீஸ், 20 ருபீஸ் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் ரேட் அதிகமாக இருந்துச்சு. நான் குட்டி குழந்தைங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, ஃப்ளாஷ் கார்டு மாதிரி, அது வந்து சின்ன சின்ன புக்காக இருக்கணும். இதுதான் அது. நம்ம flowers, fruits, wild animals, birds இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி அழகாக குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். இல்லை ஸ்டோரிஸும் இருந்துச்சு, நான் அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். ஹனுமான் ஸ்டோரிஸு, அப்புறம் வந்து கணேஷாவோட ஸ்டோரிஸு, இதெல்லாம் அழகாக இருந்துச்சு. பிக்சர்ஸோடு அவங்களுக்கு சொல்லும் போது அழகாக இருக்கும்.
ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக ஒர்த்து, வாங்கி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு காட்டலாம், அட்ராக்ட் ஆவாங்க.
ஸ்கூலுக்கு தேவையான எசென்சியல் பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாப்பாவோட ரிமைனிங் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு யூனிஃபார்ம், புக்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்படியே யூனிஃபார்ம் வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்கணும். பாப்பா ஏப்ரல் ஃபுல்லாகவே ஒரு 10 டேஸ் தான் ஸ்கூல் இருக்கும். அதுக்கு அன்யூனிஃபார்ம்லேயே போட்டோம். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் ஸ்டிச் ஆகி நம்ம மேலே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிக்கிட்டோம். இங்கே நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வெளில வரும்போது பார்த்திங்கன்னா பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஜூஸ் இருந்ததை பார்த்துட்டு மாசாவை கேட்டுட்டு நான் அது வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு ஜிகிருதண்டா கடைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அவங்க அழுகையை ஸ்டாப் பண்ணவே இல்லை, எங்களையும் குடிக்க விடலை. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படியோ சமாதானப்படுத்திட்டு நாங்கள் குடிக்க ஆரம்பிச்சக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஜிகிருதண்டா. மதுரையில் இருக்க சேம் டேஸ்ட் இருக்கும். எங்களுக்கு கண்டிப்பாக இங்கே வந்தால் இந்த ஜிகிருதண்டா குடிக்காமல் போக மாட்டோம். அப்படி இப்படின்னு அந்த கடையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துட்டோங்க. ஏன்னா பாப்பா அழுதே சமாதானப்படுத்தி குடிக்க அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலை பார்த்துட்டும் உட்காந்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு சாரதாஸ் போயிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் காட்டன் ஃப்ராக்ஸ் நான் எப்பொழுதும் இங்கே தான் எடுத்துப்பேன். சம்மரில் போடுறதுக்கு பாப்பா ரெண்டு பேருக்கும் இங்கே எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணிட்டோம். பட் எங்கே ஒரு ஃப்ராக் எடுத்தாலும் எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபைட் வராதுங்க. சாரதாஸில் ரொம்ப நல்லாயிருக்கும் காட்டன் ஃப்ராக்ஸு. குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கும் இருக்கும். 1 இயர் போட்டாலும் அது கலர் ஃபேடிங் இருக்கவே இருக்காது. குழந்தைங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 3 hours 3.5 hours ஆயிடுச்சு. பட் அவங்க டயர்ட் ஆகலை, நான் ரொம்ப டயர்டாகிட்டேன். எப்படா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோ சொல்லியிருந்தேன், அது வந்துருச்சு. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதும் அம்மா ஒரு மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அம்மா கீழே ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீன் குழம்பு மீன் ஃப்ரை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஈவினிங் உங்ககிட்ட என்னென்ன நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ப்ரைஸோடு காட்டுறேன். மேலே வந்து ஸ்க்ரீனில் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குட்டி பாப்பா வாங்கின டிஃபன் பாக்ஸ். இவங்க ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்கூல் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் போர்ஷன் இருக்க மாதிரி வாங்கிக்கிட்டோன்னா குழந்தைங்க கண்டிப்பாக ரெண்டு ஃபுட்டில் அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இப்போ ஒரு காய்கறி ரைஸ் வைக்கிறோம்னா அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க எடுத்து கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. தனித்தனி பாக்ஸாக வச்சோம்னா ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ண மிஸ் பண்ணிவிட்டு சாப்பிடாம வந்துடுவாங்க. அதனால் அது வாங்கியிருக்கேன். இது நான் குட்டி பாப்பாவுக்கு வாங்கினா க்யூட்டான வாட்டர் பாட்டில். இது 300 ml capacity. இதில் வந்து ரெண்டு கேப் வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம குட்டி பாப்பா கொடுக்கும்போது இந்த கேப் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நார்மல் வாட்டர் பாட்டில் க்ளோசிங் மாதிரியே இருக்கும். 2 in 1னால பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. ரேட் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது குட்டி பாப்பாவோட பேக் தான். நாங்கள் அங்கே நிறைய பேக் போட்டு பார்த்துருப்போம். அந்த பேக் எதுவுமே இது கிடையாது. லாஸ்ட்டாக இது நாங்கள் டக்குன்னு எடுத்து பார்த்தோன்னா இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு அப்படியே ஃபைனல் பண்ணிட்டோம். 4 ஜிப்ஸ் இருக்குது. அது இல்லாமல் டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. செக் பண்ணும்போது பின்னாடி குஷன் கொடுத்துருந்தாங்க. பாப்பா பேக் மாட்டுற அந்த ஹேண்டில்லையுமே குஷன் இருந்துச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், அழுத்தாது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்து வாங்குங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பார்த்தாலே போதுமானது.
தனோட வாட்டர் பாட்டில் தான் இது. எப்படின்னா ஃபுல்லாக அதை வந்து மேலே வந்து ரோல் பண்ணுற மாதிரி, ரோல் பண்ணிவிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணுற மாதிரி. ஸோ இதுனா அவங்க மூடியை தொலைக்கவும் மாட்டாங்க. அது
நம்ம அதிகமாக பிஞ்சு போகிற வாய்ப்பு அதெல்லாம் கிடையாது. உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கனால வாங்கியாச்சு. 171 ருபீஸ் தான். இந்த ரெண்டு லஞ்ச் பேக் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து எனக்கு ஃபேவரேட் வந்து செகண்ட் ஒன் தான். ஃபஸ்ட் ஒன் வந்து இப்போ தனிஷ்காக்கு ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இது அவங்க வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிக்கிட்டாங்க. இதை விட நல்ல மாடல்லாம் இருக்குது, அதை வாங்கிக்கோன்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. அப்புறம் ஜூஸ் பாட்டில், இது வந்து 54 ருபீஸ். நான் சொன்ன மாதிரி ரெண்டு வாங்கியாச்சு. இந்த சின்ன க்யூட்டாக இருக்க டப்பர்வேர் வந்து ஒன்று வந்து 31 ருபீஸு, ரெண்டு வாங்கினேன். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாக்ஸ் குவாலிட்டி ஓகேங்க, 84 ருபீஸு. பட் ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஷனும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பவுச்சு, அது வந்து 30 ருபீஸு. நெக்ஸ்ட் லஞ்ச் பாக்ஸில் உள்ளே எதுவுமே ஜிப்பை எதுவும் கிடையாது. ரேட்டு 220 ருபீஸ்.
சைடில் வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஒரு வைப்பர் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து 60 ருபீஸ். ப்ளஸ் வந்து ஒரு மாவு எடுக்கிறது வாங்கியிருந்தேன், அது ஸ்கூப்பர் மாதிரி, அது 30 ருபீஸ். இந்த லஞ்ச் பேக் பார்க்கலாம். இது எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்பேசியஸாகவும் இருந்துச்சு.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் ஸ்பூன் வச்சுக்கிற மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்பேசியஸாக இருந்துச்சு. சைடில் வாட்டர் can hold பண்ணிக்கிறதுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட்டும், ஃப்ரண்ட்டில் வந்து டவல் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஹோல்டர் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரெண்டு டோட் பேக் வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே வந்து ஸ்பேசியஸாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் ஜிப்பும் கொடுத்துருந்தாங்க. இது நம்ம வந்து நியர்பை ஷாப்பை ஏதாவது போகிறோம், பக்கத்தில் வந்து பார்க்கு, இந்த மாதிரி குழந்தைங்களை கூப்பிட்டு போகும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருந்தேன். பார்க்க அழகாகவும் நீட்டாகவும் இருந்துச்சு. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரில. நான் யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ரேட் வந்து 164. ஜூட் பேக் பார்க்க அழகாக இருந்துச்சு எல்லாமே. பட் எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தனால இதை நான் ஒன்று வாங்கியிருந்தேன். உள்ளே வந்து நம்மளுக்கு ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த 4 பிளாஸ்டிக் கண்டெய்னர் 21 ருபீஸ் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த குட்டி க்யூட்டான ஹேண்ட்பேக்கோட ரேட்டு 342 ருபீஸ். நல்லாவே ஸ்பேசியஸாக இருந்துச்சு. 3 ஜிப் இருந்துச்சு. அதில் வந்து லாஸ்ட்டு ஜிப்பு உள்ளே வந்து ஒரு சீக்ரெட் ஜிப்பும் இருந்துச்சு. பின்னாடியும் ஒரு ஜிப்பு இருந்துச்சு. ஹேண்ட்பேக்லேயே எல்லாத்தையும் வச்சுட்டு எடுத்துகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி க்யூட்டான குட்டி ஹேண்ட்பேக் கையில் வச்சுக்கலாம். வீட்டுக்கு கண்டிப்பாக கிளாக் பார்க்க அழகாக இருக்கணும். ஸோ இந்த கிளாக் வந்து ரொம்ப க்யூட்டாக நல்ல ஃபினிஷில் இருந்துச்சு, உட்டன் ஃபினிஷில். ஸோ எனக்கு இது பிடிச்சிருந்துச்சி. இதோட ரேட்டு 370. அப்புறம் கொஞ்சம் கிச்சன் டவல்ஸு, குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் டவல் இந்த மாதிரி மட்டும் பிக் பண்ணியிருந்தேன். இது ஒன்று வந்து 30 ருபீஸ். எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு குழந்தைங்களும் கதை சொன்னால் தான் தூங்குவாங்க. அவங்களுக்காகவே டெய்லி நான் கதை சொல்லுவேன். சரி, ஸ்டோரி வந்து புக்கை வச்சு சொல்லலாமே, அதில் பிக்சர்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே அந்த கதை வந்து நல்லா அவங்களுக்கு மனப்படமாகுமேன்னு சொல்லி இந்த மாதிரி அப்பப்போ புக்ஸ் வாங்கி அதில் கதை சொல்லுவேன். அதில் பிக்சர்ஸ் இருக்கனால அவங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்குது. குழந்தைங்களை தானாக ரீட் பண்ண வச்சு கதை சொல்லும் போது அவங்களுக்கு ரீடிங் ஹேபிட்டும் வரும், லேர்னிங்கும் கிடைக்கும், க்ரியேட்டிவ் திங்க்கும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களாம் உங்கள் சுட்டீஸ் எப்படி தூங்க வைப்பீங்க? கதை சொன்னால் தான் தூங்குவாங்களா, இல்லை வேறு என்னென்னலாம் பண்ணி தூங்க வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு நல்ல புக்கு தெரியும்னாலும் எனக்கு ரெஃபர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வாங்கிக்கிறேன். சம்மர்னால காட்டன் ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு சாரதாஸில் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். இங்கே தான் நான் ஒவ்வொரு வருஷமும் எடுப்பேன். குழந்தைங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். 1 இயர் போட்டாலும் ஃபேட் இருக்காது, ஸ்ட்ரிங்கிங் இருக்காது. குழந்தைங்க கம்ஃபர்டபுளாக போட்டுப்பாங்க. எனக்கு எடுக்கிறனோ இல்லையோ குழந்தைங்களுக்கு நான் அங்கே தான் எடுப்பேன். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் 350, 300 அந்த ரேஞ்சு தான். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் அம்மா கையால் செஞ்ச இட்லி, மீன் குழம்பு, மீன் வறுவல் தான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.